தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் அப்படிங்கிற கூட்டத்தை நாம் தமிழர் கட்சியை தவிர வேற எந்த கட்சியும் நடத்துறதே கிடையாது. ஏன்னா அவங்க கொள்கைகளை சொல்லி அரசியல் நடத்த வேண்டிய தேவை அவங்களுக்கு இல்லை. அதுக்கு பதிலாக என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு தேர்தல் வரும் பொழுதும் யாரை யாருக்கு எதிராக தூண்டி விடலான்னு யோசித்து ஜாதியின் பெயரை சொல்லி மதத்தின் பெயரை சொல்லி மக்களை பிளவுபடுத்தி ஒரு கீழ்த்தரமான அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சியின் பிள்ளைகள் தங்கள் கட்சியின் கொள்கைகளை கூறி ஆண்டு ஆளும் கட்சிகள் செய்த தவறுகளை சுட்டு சுட்டிக்காட்டி வாக்குகளை கேட்கும் பொழுது, மக்களுக்கு தெளிவுகளை உருவாக்கும் பொழுது இவங்களால கருத்தியலாக நம்ம எதிர்கொள்ள முடியல. உடனே என்ன செய்யறாங்க, அந்த ஆளை குறித்து தனிநபர் தாக்குதல் செய்கிறார்கள். இதுதான் இன்னைக்கு செந்தமிழன் அண்ணன் சீமான் அவர்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நிறைய மீடியாக்களுக்கு காசு கொடுத்து அவங்க பல காணொளிகளை வெட்டி ஒட்டி பரப்பி கொள்கைகளை எதிர்கொள்ளாமல் தனி மனித தாக்குதல் செய்து கொண்டு காணப்படுகிறார்கள். சிறந்த அரசியல் என்பது, நாகரிகமான அரசியல் என்பது கருத்தியலை கருத்தால் எதிர்கொள்ள வேண்டும். அதை இன்னைக்கு செய்யல. நம்முடைய இயற்கை வளங்கள் திருடப்படுகிறது, நம்முடைய உரிமைகள் பறிக்கப்படுகிறது. அநேக நேரங்கள்ல போராடுறதுக்கு கூட மக்களாட்சி நடத்தப்படுகிற இந்த நாட்டில் நமக்கு அனுமதிகள் மறுக்கப்படுகிறது. ஆனால் நாங்கள் நல்ல அரசியல் செய்கிறோம் என்று கூறுகிறார்கள். நல்ல அரசியல் அப்படின்னா என்ன? அரசியல் எதுக்காக உருவாக்கப்பட்டது? மக்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காக அரசியல் உருவாக்கப்பட்டது. மக்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி உயரும்? முதல்ல கல்வி. கல்வியை இன்னைக்கு அரசு நமக்கு கொடுக்குதா, நம்ம காசு கொடுத்து வாங்குறோமான்னு கேட்டா நம்ம எல்லாரும் காசு கொடுத்து கல்வியை வாங்கக்கூடிய கட்டாய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். கல்வியை இலவசமா தர்றாங்க, தரமாக தர்றாங்களான்னா இல்ல. தரமா தந்தா ஏன் மக்கள் காசு கொடுத்து வாங்க போறாங்க? அரசு பள்ளிகள்ல படிப்பாங்க இல்ல? அரசு பள்ளிகளில் முப்பது மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர், நாற்பது மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் என்ற விகிதத்துல தான் ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. வகுப்புக்கு ஒரு ஆசிரியர் இல்லாத அவல நிலை இந்த தமிழ்நாட்டுல இருக்குது. அப்ப எப்படி மக்களுடைய வாழ்க்கை தரம் உயரும்? ஆனா என்ன பண்றோம்? நம்மை பெற்ற தாய் தகப்பன்மார்கள் அவர்கள் பட்ட கஷ்டத்தை பிள்ளைங்க படக்கூடாதுன்னு சொல்லி காசு கொடுத்து எப்படியோ படிப்பை வாங்கி பிள்ளைங்களுக்கு கொடுக்கறாங்க. அதுக்கப்புறமா வேலை வாய்ப்பு இந்த நாட்டுல இருக்கானா? இல்ல. நம்ம படிச்சுட்டு எங்கேயாவது பஸ் ஏறி ட்ரெயின் ஏறி விமானத்துல ஏறி எங்கேயாவது போய் வேலை செய்து நம்ம குடும்பத்தை நம்ம ஊரின் தரத்தை உயர்த்தக்கூடிய கட்டாய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம்.
ஆனா நாம் தமிழர் கட்சி என்ன சொல்றாங்க? நம்ம படித்தவர்களுக்கும் படிக்காதவர்களுக்கும் அரசு வேலையை கொடுப்போம் என்று சொல்கிறார்கள். தற்சார்பு பொருளாதாரத்தை மேம்படுத்துவோம் என்று சொல்கிறார்கள். இதுக்கு முன்னாடி கன்னியாகுமரி மாவட்டத்தை எடுத்து பாருங்க. நமக்கு தேவையான அரிசி நம்ம மாவட்டத்துல விளைய செய்தாங்க. இன்னைக்கு சாப்பாட்டுக்கு நம்ம மத்தவங்களை கையேந்தி நிற்கக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறோம். பாலுக்காக மற்றவங்களை கையேந்தி நிற்கக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறோம். அப்ப நம்ம விவசாயத்தையும் இது விவசாயத்தையும் ஆடு மாடு வளர்ப்பதையும் அரசு தொழிலாக்குவோம் சொன்னா கிண்டல் பண்றாங்க. ஏங்க நம்ம இவ்வளவு வளங்களை வச்சுட்டு மத்தவங்க கிட்ட கை நீட்டி நிக்கணும்? சரியான அரசியல்னா மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த தற்சார்பு பொருளாதாரத்தை கையில் எடுக்கணும். அதை செய்யல. எல்லாத்துக்கும் மத்தவங்க கிட்ட கை நீட்டி நிக்க வைக்கிறாங்க. இலவசங்களை அள்ளி வீசுறாங்க. என்ன பிரயோஜனம்? மதுக்கடைகளை திறந்து வைத்து மக்க மக்களை மதுக்க மதுக்களுக்கு அடிமையாக்கி விட்டு சொல்றாங்க, நான் ஒரு தகப்பனை போல கூறுகிறேன், நீங்க மதுவை குடிக்காதீங்க. எப்படிங்க திறந்து வச்சுட்டு குடிக்காதீங்கன்னு சொன்னா குடிக்காம இருப்பாங்க? மக்களை ஏமாற்றுவது இதை தொடர்ந்து செய்கிறாங்க. பெரியாரியம் பேசுறாங்க, பெண்ணுரிமை பேசுறாங்க, சமூக நீதி பேசுறாங்க. பெண்ணுரிமை பேசுகிற இவங்களால எந்த ஒரு சட்டமன்ற தேர்தலிலோ பாராளுமன்ற தேர்தலிலோ பெண்களுக்கு ஐம்பது சதவிகித இடஒதுக்கீடு கொடுக்க முடியுதானா? முடியல. அதை நாம் தமிழர் கட்சி தான் பண்ணுது. எவருக்கு வாய்ப்பு மறுக்கப்படுகிறதோ அவருக்கு வந்து ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சி தான் வாய்ப்புகளை கொடுக்குது. இதை இந்த திராவிட அரசுகள் செய்வதில்லை. மக்கள் சிந்திக்க வேண்டும். மக்களுக்கான அரசியலை விட்டுவிட்டு, மண்ணுக்கான அரசியலை விட்டுவிட்டு மதங்களையும் ஜாதிகளையும் கையில் எடுத்து அரசியல் செய்கிறவர்களுக்கு இன்னும் எத்தனை வருடங்கள் அடிமைகளாக இருக்க போகிறீர்கள்? உங்கள் நிலை என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்கிறீர்களா? நம் வளங்கள் நம் கண் முன்னே கொள்ளையடிக்கப்படும் பொழுது வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நம் தாத்தன் முப்பாட்டன் போராடின போராட்ட குணங்கள் உங்களுக்குள் எங்கே சென்றது? சமூக நீதி என்று சொல்கிறார்கள் அல்லவா? இட ஒதுக்கீடு தான் சமூக நீதி. உயர்ந்த ஜாதி மக்களுக்கு இணையாக தாழ்ந்த ஜாதி மக்களையும் அமர செய்ய வேண்டும் என்பதற்காக தான் இந்த இடஒதுக்கீடை கொண்டு வந்தாங்க. ஆனா இதை எப்படியாவது மாத்தணும்னு சொல்லி வருமானத்தில் குறைவா இருக்கிறவங்களுக்கும் பத்து சதவீத இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்க. இத காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், பிஜேபி எல்லாரும் ஆதரிச்சாங்க. அப்ப தமிழ்நாட்டுல நிறைய பேர் கொந்தளிக்கிறாங்க, இது சமூக நீதி கிடையாதுன்னு கொந்தளிக்கும் போது இவங்க யாருமே தங்களுடைய கருத்துக்கள்ல பின் வாங்கவே இல்லை.
பெரியாரியம் பேசுகிறவர்கள் சிந்திக்க வேண்டும். பெரியார் வந்துதான் நமக்கு கல்வி தந்தார்கள் என்று சொல்கிறார்கள். காமராஜர் ஆட்சி காலத்திலேயே நம் குமரி மாவட்டத்தை சேர்ந்த லூர்தம்மாள் சைமன் என்பவர்கள் ஒரு பெண், அவர்கள் அமைச்சரவையிலே இருந்தார்கள். காமராஜரின் இரண்டாவது அமைச்சரவையிலே மீன்வளத்துறை அமைச்சராகவும் உள்ளாட்சித்துறை அமைச்சராகவும் இருந்தார்கள். அது மட்டுமா, அதற்கு முன்பாக இரண்டு முறை விளவங்கோட்டிலும் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார்கள், போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இதில் திராவிடர்களின் பங்கு இல்லை. நம் முன்னோர்கள் கீழ் ஜாதியார் என்று சொல்லி மேலாடை அணிய முடியாத ஒரு சூழல் இருந்தது. அன்னைக்கு யார் நமக்காக போராடினார்கள்? நம்முடைய முன்னோர்கள் தான் போராடினாங்க. இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே டதி ஸ்கூல் அப்படிங்கிற ஒரு பெண்கள் மேல்நிலை பள்ளியை கிறிஸ்தவ மிஷினரிகள் நிறுவியிருக்காங்க. ஒரு பள்ளி கிடையாது, இது மாதிரி அநேக பள்ளிகள், கல்லூரிகள் பெண்களுடைய படிப்பை உயர்த்துவதற்காக, பெண்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக நிறுவப்பட்டிருக்கிறது. நாங்கள் பெரியாரை ஏற்றுக்கொள்கிறோம், பெரியார் தான் எங்கள் வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை கொடுத்தார்கள் என்று கூறுப கூறுபவர்கள் ஒரு நிமிடம் சிந்திக்க வேண்டும். அதற்கு முன்பாகவே நமக்கு இங்கு பெண்களுக்கான உரிமைகள் மீட்டு தரப்பட்டது. அது மட்டுமா, குமரி மாவட்ட போராட்டம் எத்தனை பேருக்கு தெரியும்? வரலாறு தெரியாதவன் வரலாறு படைக்க முடியாது என்று கூறுகிறார்கள். அது உண்மை. நம்முடைய குமரி மாவட்டத்தின் போராட்டத்தை பற்றி எத்தனை பேர் படிச்சிருக்கீங்க? தெரியாது. நம்ம பாட புத்தகத்துல நம் வரலாறுகள் நமக்கு கொடுக்கப்படுவதில்லை. மாறாக ஆரிய வரலாறுகளும் திராவிட வரலாறுகளும் புகுத்தப்படுகின்றன. நம் தந்தை மார்சல் நேசமணி, கவிமணி, குஞ்சநாடார், சாம் நத்தானியல் இவர்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதை விட நமக்காக துப்பாக்கி சூட்ல இந்த போராட்டத்துல இறந்தவங்க இருக்காங்க. நான் அந்த பெயர்களை சொல்றேன், யாருக்காவது தெரியுமான்னு பாருங்க. Mangadu A Devasahayam, Keezhkulam T Chellaiah, Thirusankaran, Killiyur M Muthuswami Nayagam, Puthukkadai Kumaran, Thengaipattanam A Peer Mohammed, Vannanvilai A Arulappan, Attur A Ponnaiyan, Puthukkadai Chellappa, Nattalam S Ramaiyan, Marthandam C Pappu Panicker, Thuckalay M Palaiyan. இவங்க எல்லாம் தமிழ்நாட்டோடு கன்னியாகுமரி மாவட்டத்தை இணைக்க போராடின பொழுது கேரள அரசால் சுட்டு கொல்லப்பட்ட நம் முன்னோர்கள். இவங்க வரலாறு தெரியாது, இவங்க பேரை ஒரு முறை கூட நம்ம கேள்விப்பட்டிருக்கோமான்னு தெரியாது. இப்படி நம் வரலாறுகள் திருத்தி மாற்றி அமைக்கப்பட்டு வேற வரலாறுகள் நமக்கு திணிக்கப்படுது. நம்ம அதை படிச்சுட்டு அதையே நம்பிக்கிட்டு இருக்கிறோம். உண்மையாகவே வரலாறுகள் திரிக்கப்படும் பொழுது நம்ம எப்படி எழுச்சி அடைய முடியும்? உண்மையாவே நம் வரலாறு என்ன என்பதை தேடி படியுங்கள். கன்னியாகுமரி எப்பொழுதுமே எங்கு நாம் ஒடுக்கப்படுகிறோமோ, அடிமைப்படுத்தப்படுகிறோமோ அப்பொழுதுதான் புரட்சி பற்றி எரியும். அதுதான் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் அன்று நடந்தது. அன்று ஜாதிகளை மதங்களை மறந்து தமிழர்களாக ஒன்றிணைந்தார்கள். ஆனால் இன்று மதத்தின் பெயரை சொல்லி அவர்களுக்கு ஓட்டு செலுத்தினால், குறிப்பாக நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தினால் நம்முடைய வாக்குகள் சிதறிவிடும், வேறு ஒருவர் வந்து ஆட்சி பீடத்தில் அமர்ந்து விடுவார்கள் என்று மிரட்டியே மக்களை பயம் காட்டி தொடர்ந்து வாக்குகளை வாங்குகிறார்கள். நாங்களும் ஓட்டு கேட்க வர்றோம். மக்கள் என்ன சொல்றாங்க? எல்லாருமே ஒண்ணுதான், ஓட்டு போட்டு போட்டு எங்களுக்கு அலுத்து போச்சு, நீங்களும் ஆட்சிக்கு வந்தா அது எப்படிங்க நீங்க சொல்லலாம்? இப்படி ஒரு குற்றச்சாட்டை நீங்கள் எங்கள் மேல் வைக்காதீர்கள். மாறி மாறி நீங்கள் பல வருடங்களாக இரண்டு திராவிட கட்சிகளுக்கே தமிழ்நாட்டில வாக்குகளை செலுத்தியிருக்கீங்க. ஒரு முறை மாற்றி தந்து பாருங்கள். நாங்கள் என்ன அரசியலை முன்னெடுக்கிறோம் என்பதை உற்று நோக்குங்கள். உங்கள் பகுதியில் உள்ள நாம் தமிழர் பிள்ளைகள் எதற்காக இந்த அரசியல் களத்திலே நிற்கிறார்கள் என்பதை உற்று நோக்குங்கள். அவர்களுக்கு என்ன லாபம் இருக்கு? ஏன் இவங்க இப்படி நிக்கிறாங்க? ஏன் தமிழ் தேசியம் என்று பேசுகிறார்கள்? ஏன் தமிழர்களின் உரிமை என்று பேசுகிறார்கள்? தமிழ்நாட்டிலே தமிழர்களுக்கான வேலை வாய்ப்புகள் குறைவுபட்டு போய்விட்டது. ஏன் இவங்க பேசுறாங்க? என்னைக்கோ வந்து அன்னைக்கு நம்ம முன்னோர்கள் சீறி எழுந்தது போல நம்முடைய உரிமைகள் எல்லாம் பறிக்கப்பட்ட பின்பு தமிழ்நாட்டிலே நாம் அகதிகளாக இருக்கும் பொழுது சீறி எழுந்து பிரயோஜனம் இல்லை. அதற்கு முன்பாகவே நீங்கள் விழித்துக் கொள்ளுங்கள் என்று கூறுகிறோம். ஆகவே வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே இந்த தமிழ்நாடு நன்றாக இருக்க, இந்த கன்னியாகுமரி மாவட்டம் குறிப்பாக விளவங்கோடு பகுதியில் மக்களுக்கான மண்ணுக்கான தூய அரசியலை முன்னெடுக்கக்கூடிய நாம் தமிழர் பிள்ளைகளுக்கு வாக்குகளை தாருங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி. நாம் தமிழர்.
ஒரு விஷயத்தை.